வணக்கம் ரிலி ஏர்டெல் டிடெல் டிவியில் பேசிக்காக வர பேக்கேஜ் வந்து பார்க்க போகிறோம் நம்ம இப்போ நீங்கள் எனக்கு அதிகமான சேனல்லாம் வர தேவையில்ல பேசிக்காக வர சேனல் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த பேக்கேஜ் வந்து ரீச்சார் பண்ணிக்கலாம் இதில் உங்களுக்கு தமிழில் பெரும்பாலான சேனல் வந்து எல்லாமே தமிழ் சேனலில் வந்து வந்துடும் கூட உங்களுக்கு குழந்தைங்க சேனல் வந்து அஞ்சு வந்துடும் இதில் இல்லாமல் ஒரு மூணு சேனல் வந்து வரும் அது என்னென்னா நிக்கு நிக்கு ஜூனியர் சோனிக்கு ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு ஆறு வந்துடும் இதில் இல்லாதது ஸ்போர்ட்ஸ் எயிட்டின் ஒன்று ஸ்போர்ட்ஸ் எயிட்டின் டூ இந்த ரெண்டுல சேர்ந்து வந்துடும் இது வந்து பெரும்பாலான மக்கள் வந்து பயன்படுத்துகிற பேக்கேஜ் வந்து இந்த பேக்கேஜ் தான் ஏன்னால் இதில் எல்லா சேனல்ஸுமே உங்களுக்கு கவர் ஆகி வந்துடும் இது நீங்கள் பன்னெண்டு ரூபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் இரநூத்தி நாற்பத்தெட்டு ஆறு மாதம் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு இது நீங்கள் ஆப்பிலேயோ கூகுள் பேலேயோ அதெல்லாம் போட்டால் வேலை செய்யாது நீங்கள் டீலர்கிட்டையோ பக்கத்தில் இருக்க கடைகார்ட்டையே பண்ணால் தான் வேலை செய்யும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் நம்மக்கிட்டேயும் பண்ணிக்கலாம் இதுதான் இந்த வீடியோ நன்றி